இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நம்ம டாக்ஸ்க்கு நிறைய அவேர்னஸ் கொடுக்குறோம், ஃபுட் கொடுக்கணும், தண்ணி வைக்கணும்னு சொல்லி நம்ம நிறைய விஷயம் சொல்லிட்டு இருக்கிற டைம்ல, சேம் டைம்ல நிறைய தெருநாய் கடி, இப்ப ரீசன்ட் நியூஸ் வந்து ராட்வீலர் ஒரு குழந்தைய கடிச்சது, அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது அவேர்னஸ் கொடுக்குறவங்க ஓகே, அந்த மாதிரி சாப்பாடு வைக்கிறவங்க கூட ஐயோ இது நம்ம தப்பான விஷயம் பண்றோம் போல நினைச்சு நிறைய பேர் பேக் ஸ்டெப் போயிடுறாங்க.
ஆமா,
சோ வாலண்டியர்ஸ் வர்றவங்க கூட இந்த மாதிரி பிரச்சனைக்கு பயந்து வந்து பின்னாடி போயிடுறாங்க.
நிச்சயமா
சோ அப்ப அந்த மாதிரி விஷயங்களை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்றது?
அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நம்ம வீட்டு குழந்தை கடிச்சா நம்ம ஏத்துக்குவோமா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
யார் வீட்டு குழந்தையா இருந்தாலும் குழந்தை நம்ம குழந்தை தான்.
குழந்தை குழந்தைதான். ஆமா,
அப்ப நம்ம வீட்டு குழந்தை அது ராட்வீலரா இருக்கட்டும், தெருநாயா இருக்கட்டும், எந்த நாய் கடிச்சாலும் அது பாதுகாப்பு தான்.
correct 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 correct.
அதாவது நம்ம நாய்க்கு உணவு கொடுக்குறோமே தவிர நீ போய் அவங்கள கடி, அது கடிக்கிறத பார்த்து நம்ம எல்லாம் சந்தோஷப்படுறோம் கிடையாது.
ம். Correct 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 correct
ஒரு மனிதாபிமானத்துல நம்மை சார்ந்து வாழ்ற ஒரு உயிருக்கு ஒரு உணவு கொடுக்கிறோம், ஒரு மருத்துவம் கொடுக்கிறோமே தவிர ஒரு குழந்தைய கடிக்கிறதோ குழந்தைய கொல்றதோ நம்ம ஏத்துக்கவே மாட்டோம்.
correct. ம் ம். கண்டிப்பா.
இதுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா
இப்ப நான் ஒரு எக்ஸாம்பிளே சொல்றேன். இப்ப என் வீட்டுல வந்து ஒரு டாக் இருக்கு அப்படின்னா, இப்ப நான் ஒரு நாயை வளர்க்குறேன் அப்படின்னா, என் பக்கத்துல வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அதை அப்ஜெக்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இது நாயை வளர்க்க கூடாது, சவுண்ட் போடுது, பயமா இருக்கு வீட்டுக்கு வர்றதுக்குன்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் அவங்கள்ட்ட சில விஷயம் எக்ஸ்பிளைன் பண்ணி, இல்ல இது இப்படிதாங்க, நம்ம தான் பாத்துக்கணும், நீங்க சொல்ற மாதிரி நாலு விஷயம் நான் சொல்லி வைக்கிறேன் அப்படின்னா, அவங்களே வந்து வெளியில இந்த மாதிரி இன்சிடென்ட்டை பார்த்துட்டு வந்து இங்க பாருங்க உங்க நாய் இந்த மாதிரி பண்ணாதுன்னு என்ன நிச்சயம்னு கேக்குறாங்க போது என்னால அதுக்கு பதில் சொல்ல முடியல.
கண்டிப்பா. ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு. கடிக்கிற நாய் கடிக்கதான் செய்யும். அது வந்து இப்ப 100ல 1% நாய் கடிக்கும், கண்டிப்பா கடிக்கும்.
ம். Correct correct
அது எல்லா நாயுமே கடிக்கிற நாய், அதோட இயல்பு அது.
correct
அது ஒரு ஆளை கடிக்க ஆரம்பிச்சா தொடர்ந்து கடிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.
correct.
அந்த நாயோட எண்ணிக்கை ஒட்டுமொத்த நாயில இருந்து 1%.
Spread ஆகும். ஆமா.
அந்த 1% நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அந்த இடத்துல இருந்து அரசாங்கம் எதை அந்த நாய் கடிக்குதோ அதை உடனடியாக அப்புறப்படுத்தணும்.
ம் ம். ஓகே. கரெக்ட்.
அப்புறப்படுத்துறதுக்கு தடை இல்லாத சட்டம் வேணும்.
ம்
அந்த அமைப்பு தடை பண்றாங்க, இந்த அமைப்பு கோர்ட்ல போட்டிருக்காங்க, அதனால அந்த நாயை பிடிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழல் வரக்கூடாது.
ம் ம். கரெக்ட்.
அப்போ நம்ம எந்த தடை இல்லாம அரசாங்கம் அப்புறப்படுத்துறதுக்கான சட்டம் அரசாங்கத்துக்கிட்ட வேணும்.
ம். ஓகே ஓகே.
முதல் ஒண்ணு. ரெண்டாவது, அரசாங்கம் வேற அந்த நாயை கொண்டு போய் வேற எந்த தனியார் அமைப்பிலையும் நாங்க பாதுகாப்புக்கு விடுறோம்னு விடக்கூடாது.
ம்.
அரசாங்கம் காப்பகம் வேணும், அரசாங்கம் கையகப்படுத்தணும், அரசாங்கம் தான் தங்க வைக்கணும்.
Correct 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 correct.
அப்போ இதுக்கு வந்து அரசாங்கம் தான் முக்கியம் தானே.
ம். இல்ல, முக்கியமா சொல்ல போனா நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டுலதான் இவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு.
ஆமா,
எல்லா பெரிய விஷயங்களுமே தமிழ்நாட்டுல இல்லாத விஷயங்கள்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. சோ நம்ம ஸ்டேட்டை பார்த்து பல ஸ்டேட்ஸ் நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ண விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா
சொல்ல போனா நீங்க சொன்ன மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலோ இந்த ஷெல்டரோ இந்த மாதிரி கவர்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா நம்ம தான் ஃபர்ஸ்டா இருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா. அது எப்படி நான் அதை தான் சொல்றாங்க.
ம் ம்
நம்ம வந்து மெட்ரோபாலிட்டன் சிட்டி, இப்ப வந்து லண்டனுக்கு சமமா நம்ம சென்னையை ஒப்பிடுறாங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சி, அசுர வளர்ச்சி வளர்ந்துட்டு இருக்குங்கிறாங்க.
ம். Good good good.
அது மட்டும் எல்லா விஷயத்திலும் தமிழ்நாடு வந்து முதன்மை மாநிலமா வந்துட்டு இருக்கு.
Correct correct correct
அப்போ இதுலயுமே ஒரு மருத்துவமனையோட கூடிய காப்பகம் விலங்குகளுக்கு அமைச்சாங்க.
correct. சென்னையில மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கிராமத்துலயுமே வேணும்.
நம்ம எல்லா இடத்துல எல்லாம் ஒரு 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 தாலுக்கா அளவுல வச்சாங்கன்னா போதுமானது.
எல்லா இடத்துலயுமே வேணும். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ மருத்துவமனையும் கொடுக்கக்கூடிய காப்பகம் வச்சாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நாய்கள் எல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கலாம்.
ம் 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 கரெக்ட்.
ரொம்ப ஆதரவற்றது முடியாதெல்லாம் வந்து இதுல வந்து என்ன ஆகும்னா, மருத்துவ பணியா இப்போ அதை படிக்கிற அது சம்பந்தமா படிக்கிற அத்தனை பேருக்கும் அரசாங்க வேலை கிடைக்கும்.
ம் படிக்கிறவங்களுக்கு ஜாப் கிடைக்கும். கரெக்ட்.
இதை பிடிக்கிறவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கும்.
வேலை கிடைக்கும்.
இப்ப இவங்களும் வந்து இருக்காது.
ம்
இன்னொரு விஷயம் என்னன்னா, மனிதர்களுக்கும் அந்த விலங்குகளுக்கான உறவு வந்து ஒரு ஒரு ஸ்மூத்தா இருக்கும்.
கரெக்ட். கண்டிப்பா.
இப்ப வந்து மனுஷங்களுக்கும் அந்த விலங்கு நாய்களுக்கு, குறிப்பா நாய்களுக்கான உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
ம் ம்
சமீபத்துல வந்து மதுரவாயல் பகுதியில கார்பரேஷன்காரங்க வந்து கருத்தடை பண்றதுக்கு நாய்களை பிடிக்க ஒரு தெருவுக்கு போறாங்க.
ம் ம்
அந்த தெருவுக்காரங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இங்க நாய்களை பிடிக்காதீங்க அப்படின்னு நிக்க வைக்கிறாங்க.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, இப்ப நடக்கிறது இல்ல.
ம்
முன்னாடி என்ன ஷிஃப்டிங்ல இங்க பிடிக்கிற நாயை வேற இடத்துல விட்டுருவாங்க, அப்புறம் அங்க இருக்கிற நாய் வேற இடம்.
விட்டுறாங்க. ஓகே.
இன்னொரு விஷயம், அப்போ வந்து வேற மாதிரி இருந்தது.
ம்
அரசாங்கமே வந்து எப்படின்னா, அரசாங்கம் வந்து சென்னை மாநகராட்சிக்காரங்க நாய்களை பிடிப்பாங்க,
ம் வேற சைடுல கொண்டு போய் விட்டுருவாங்க அந்த மாதிரி.
இல்ல ப்ளூ கிராஸ்ல வந்து ஆபரேஷன் பண்ண கொடுப்பாங்க, அவங்க ரிட்டர்ன் கொண்டு வந்து விடுவாங்க.
ஓகே.
பிடிக்கிறவங்க வேற, கொண்டு வந்து விடுறவங்க வேற.
ஓ, கொண்டு வந்து விடுறவங்க வேற. இஷ்டத்துக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவாங்க.
அப்ப இவங்க கரெக்டான அட்ரஸ் எழுதுனாங்களா தெரியாது, அவங்க கரெக்டான அட்ரஸ் எழுதுறாங்களா தெரியாது.
ம் ம் ம்
நிறைய நாய்கள் வந்து ஷிஃப்டிங்ல மாறும். அப்போ இப்ப நான் என் தெருவுல இருக்கிற நாயை 13 நாய் வந்து ஷிஃப்டிங்ல விட்டாங்க.
ஓ.
இப்ப நான் என் தெருவுல இருக்கிற 13 நாயில 13 நாயும் ஷிஃப்டிங்ல வந்த நாய் தான்.
ம் ஓகே.
அப்ப வந்து நிறைய ஷிஃப்டிங்ல விடுவாங்க.
ம் ம் ம்
இப்ப அந்த மாதிரி நடக்கிறது இல்லை. ஏன்னா யார் பிடிக்கிறாங்களோ அவங்க தான் கொண்டு வந்து விடுறாங்க. மாநகராட்சியில இப்ப வந்து கருத்தடை பண்றாங்க.
Okay okay.
இப்ப அவங்களே பிடிக்கிறாங்க, அவங்களே கருத்தடை பண்றாங்க, அவங்களே கொண்டாந்து அதே இடத்துல விட்டுறாங்க.
ம் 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 ஓகே
ஆனா முன்னாடி அது நடந்தது. இப்ப அப்படிதான் நடக்குதுன்னு அவங்க நம்புறாங்க. இப்போ அது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இப்ப நாங்க பிடிக்கிறோம், கரெக்டா கொண்டு வந்து கொடுத்துருவோம்னா அரசாங்கம் டோக்கன் நம்பர் வாங்கிக்கிங்க, டோக்கன் நம்பர் எழுதிங்க, நீங்க போன் பண்ணுங்க, கரெக்டா கொண்டு வந்து விட்டுருவோங்கிற அந்த விழிப்புணர்வை வந்து அரசாங்கம் ஒரு முறை மக்களுக்கு ஏற்படுத்தணும்.
ஓகே. ம் டோக்கன் நம்பர் மாதிரி வாங்கிட்டு போயிட்டு. ம் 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 பரவாயில்ல.
அது ஒரு விஷயம் இருக்கணும். அப்ப அந்த தெருவுக்காரங்க பழையபடி நடக்கும்னு நம்புறாங்க.
ம்
அப்ப என்ன சொல்றாங்க, நீங்க பிடிக்காதீங்க நாய, எங்க தெருவுக்கு அது பாதுகாப்பா இருக்கு, நாங்க எல்லாம் நாங்க சாப்பாடு போடுறோம், நாங்க பாத்துக்கிறோம், வெளியால் வராம பாத்துக்குது, திருட வராம பாத்துக்குது, அதனால எங்க நாய் எங்க தெருவுலயே இருக்கட்டும், குட்டி போட்டாலும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கருத்தடை பண்ண வேணாங்கிறாங்க.
ம் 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 பிரச்சனை இல்லை. ம் ம் பரவாயில்ல. ஓகே.
இல்ல நான் ஆமாமா அவங்க இருக்காங்கல்ல, 90% அப்படிதான் இருக்கிறாங்க.
அப்படியே மக்கள் இருக்காங்க. ம் ஓ.
அதுல நீங்க பிரச்சனைக்குரிய விஷயம் சண்டை அந்த மாதிரி ஒரு இருக்கிறது வந்து ஒரு 10% தான்.
ம்
மேஜர் வந்து எல்லாரும் பார்க்கலன்னா அந்த உயிரினம் இங்க இருக்காது.
கரெக்ட் தான்.
இவ்வளவு நாய்கள் வந்து தெருவுல எல்லாம் இருக்குன்னா மக்கள் பாத்துக்கிறதுனால தான் இருக்கு, மக்கள் சோறு போடுறதுனால தான் இருக்கு, மக்கள் தண்ணி வைக்கிறதுனாலதான் இருக்கு.
ம் ம் ம்.
நீங்களும் உணவளிக்க உதவலாம். Please help us to feed.